மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆறு வயது பெண் குழந்தை லட்சிதா இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டு தற்போது நுரையீரல் வரை பரவியுள்ளதால் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த சிறுமிக்கு தனியார் மருத்துவமனையில் ஆறு முதல் பத்து லட்ச ரூபாய் வரை செலவாகும் என்பதால் சிறுமியின் பெற்றோர்கள் சிகிச்சைக்கு உதவி கேட்டு மதுரையின் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு முயற்சியால் சிறுமியின் சிகிச்சைக்கு முதல்கட்டமாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை டீன் தர்மராஜ், நிலைய மருத்துவ அதிகாரி சரவணன், குழந்தைகள் பிரிவு மருத்துவ இயக்குனர் நந்தினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பிளட் கேன்சர்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அட்சய பாத்திரம் அந்த இதுல வந்து உதவி கேட்டிருந்தோம். அவங்க வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து உதவியாக தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி சார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.